இப்போ இந்த அம்மம்மாவினுடைய அக்காவும் வந்து இந்த நின்று கொண்டிருக்காங்க, அதாவது மகள். அப்போ அக்கா வணக்கம் அக்கா, அப்படி அப்படி நின்று கொள்ளுங்க, தெரியுது. ஒன்றும் கோவிச்சு கொள்ள ஏன்டா எனக்கு டைம் ஆயிடுது. ஓ என்னடா என்னோட இருந்த தாமம்மா கொடு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்.
மச்சா எல்லாம் நல்லா தாங்க நான் பிரிக்காங்க. அதேண்டா எங்களை கழிச்சு கழிச்சு வைக்காங்க.
சரியாம்மா சரி.
எல்லாத்துலயும் எங்களை ஏன் கழிச்சு வைக்காங்க?
ஆமா, தூக்கி
ஆ
இந்த தரம் தான் காரை பூட்டு வந்து அண்டைக்கு வந்து வாத்துட்டு நகரி வந்தம்மா.
ஆ கடையில்
அண்டைக்கு வந்து வாத்துட்டு
ம்
கொல்லியும் கொத்தி கொடுப்பேன் நான்.
ஆ கொல்லியங்க கொடுக்குறேன்.
கொல்லியும் கொத்தி கொடுக்கணும். என்ன உண்டு?
என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் இந்த வீடியோ எடுத்து இப்போ யூடியூப் ஃபேஸ்புக்லாம் போடுவேன்.
ஓ பார்க்கட்டும்.
நான் போட்டால் எல்லாரும் பார்ப்பாங்க. அது உங்களுக்கு பரவாயில்லையா?
இல்லை இல்லை, நீங்கள் போடுங்க, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. ஆ
பொடிய நடிகை நான் எனக்கிட்ட இருக்க மாட்டேன் சொன்னா நான் இப்படி போக தேவையில்லை ஐயா.
ஓ
ஆ இப்படி ஐயா பார்க்கக்கூடிய எனக்கு உதவி செய்வாங்க.
கொடுத்துட்டு போகிறதா இல்லை அந்த அக்காவுக்கு ஒரு ஐயாயிரம் கொடுத்து இந்த அம்மம்மாவுக்கு ஒரு ஐயாயிரம் காசு கொடுத்து விட்டு அப்படியே போகிறதா எப்படின்றது எனக்கு விளங்கல்ல.
நீங்க வர நேரம்
அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறேன். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் காக்காச்சிவட்டி அப்படிங்கிற ஒரு இடத்தான் நின்று கொண்டு இருக்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடியே தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்பீங்க நம்மளோட வீடியோக்களை. அந்த வயல் அறுவடை காலங்களில் வந்து களவட்டி நெல்லை வந்து பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி நிறைய அம்மம்மா அவங்க அக்கா அவங்க வந்து அவரோட தெரிந்து கொண்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து அவங்கள எதிர்ச்சியாக சந்திச்சிருந்தோம். சந்திச்சு இப்போ அவங்கள தேடி தேடி கண்டுபிடிச்சி தான் நாங்கள் இப்போ வந்து அந்த ஒரு பணம் வந்து இவங்களுக்கு அவசர உதவியாக அவங்களோட சாப்பாட்டுக்கு அவங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்றதுக்காக வேண்டி சின்ன சின்ன உதவிகளை அவங்கள்ட்ட வந்து கொடுக்க சொல்லி வந்தது ஆஸ்திரேலியாவிலேருந்து. அப்போ அந்த உதவிகளை தான் நாங்கள் வந்து இப்போ கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் இதுவரைக்கும் மூன்று நபர்களுக்கு கொடுத்துட்டோம். இப்போ இந்த பார்க்க போகிறது வந்து நாலாவது நபர். அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்ததுக்கு பிறகு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில குடும்பங்கள் எல்லாம் வந்து இந்த வந்து நிறைய அந்த அவங்களோட கஷ்ட நிலைமைகளை சொல்லி உதவிகள் நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டு இருந்தாங்க. எனக்கு என்ன சொல்கிற என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் இருக்கு. இந்த போய் வந்து நான் இந்த ஒரு ஒரு தான் நின்று பேசி கொண்டிருக்கிறேன். ரெண்டா முதலாவது நம்ம இந்த களவட்டி அந்த நெல் எடுக்க வந்த அந்த அம்மா அவங்களை முதல்ல சந்திச்சு நம்ம அவங்களுக்கு உதவிகளை செய்யணுன்றதான் என்னுடைய ஒரு விருப்பம் கூட. அப்போ அந்த வகையில் இப்போ நாங்கள் இந்த வந்த வந்த இடத்த வந்து ஒரு அம்மம்மா வந்து ஒரு பேசினாங்க ஒரு சில வார்த்தைகள், அதை நான் ஆட் பண்ணி கொள்கிறேன் பாருங்க. அவங்க இப்போ எத்தனை வயசு அம்மா உங்களுக்கு?
எழுபத்தஞ்சி.
எழுபத்தஞ்சு. என்னென்னு சொன்னால் இப்போ நேற்று தினம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. ஒரு அம்மா மகளை உதவி செஞ்சுட்டு ஒரு அக்காவோட நாங்கள் பேசிட்டு இருப்போம். அந்த வீட்டை நின்று கொண்டு இருக்கிறோம். இங்கே இந்த வீட்டை வந்து நாங்கள் வந்து அறிஞ்சு பக்கத்துல இருந்து ஓடி வந்திருக்காங்க. வண்டையை அந்த களை வெட்டிக்கு போனது இல்லை அக்கா உங்களோட மகள் அப்படி போனவங்களா? போனவங்களா? உங்களோட மகளும் போனவங்களா?
ஆறு ஒருத்தர் இல்லை, நீ மகள் மகளிட்ட இருக்கிறேன் நான்.
ஆ ஆ என்ன காய் நாங்கள் திடீர் ரெண்டு பேரும் வந்துட்டு
குடிக்க சாமன் களவெட்டிக்கு போகிறதுக்கு போனேன். நான் திரும்பி வந்தவனே கண் தெரியாம திரும்பி வந்தேன்.
ம். ஆ
வேலை போகிறதுக்கு
என்னண்டா நீங்களாக்கா அவங்கடா அம்மா? ஆமாம்மாண்ணே. ஆ இந்த அம்மம்மா நீங்கள் கூட்டிட்டு போங்க, நாங்கள் திரும்ப வாரமே சரியா? ஒரு வாரமேக்கா சரியா? கோவிக்க வேணாம் சரியா? ஓ சரி அம்மா, நாங்கள் வாரம் ஏரியாம்மா, பிறகு வாரம் ஏரியா.
நான் ஓடி ஓடி எங்களை மருந்தெடுத்து பார்க்கலாம். நீங்கள் வார நேரம் இருக்கிறேன்.
அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறேன்.
நீங்கள் வார இருக்கிற வருஷத்தை பார்த்து இருக்கிற
அந்த அம்மா என்னண்டா? ஆ சரி, அப்போ அந்த அம்மா பார்த்து நான் அந்த அம்மா அள்ளி விட்டு போறாவும், நீங்கள் திரும்ப வார நேரம் நான் உயிரோட இருக்கேன் ஏரியா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியா காய்ச்சிட்டு போறா. இப்போ இன்றைக்கு தான் எழுப்பி நடக்காங்களாண்டு உடனே அக்கா அவங்க சொல்கிறாங்க. பார்த்துட்டு நம்புறேன். அப்போ அவ்வளோ ஒரு பரிதாபமாக இருக்குது. அப்போ கையிலையும் வேறு இப்போ காசு இல்லை, இப்போ யாருக்கு யாருக்கு கொடுக்குறேன்ற ஒன்றுமே வந்து எனக்கு விளங்கல்ல. அப்போ கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குற நீங்களா இருந்தால் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இப்போ முதல் கட்டமாக வந்து இப்போ நாங்கள் போயிட்டு இந்த அம்மம்மாவோட பேசி அந்த இடத்த வந்து காசை கொடுத்துட்டு போக போகிறோம். இப்போ இந்த அம்மம்மாவுக்கு வந்து ஏதாவது கொடுக்கணும், எனக்கு ஏண்டா ஒன்றுமே விளங்கு இல்லை, ஏண்டா அப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, இப்போ எந்த கையிலையும் தெரியல இல்லை. அப்போ இடத்துக்கு வந்த நான் ஒரு மாதிரியா இருக்குது. சரி நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம். இப்போ அடுத்த அஞ்சாவது நபரான அந்த அக்காவுக்கும் கொடுத்துட்டு போகிறதா இல்லை அந்த அக்காவுக்கு ஒரு ஐயாயிரம் கொடுத்து இந்த அம்மம்மாவுக்கு ஒரு ஐயாயிரம் காசு கொடுத்துட்டு அப்படியே போகிறதா எப்படின்றது எனக்கு விளங்கல்ல. பார்ப்போம் என்ன மாதிரின்றத அங்கே உள்ளே போயிட்டு அந்த முதலாவது அந்த அம்மம்மாவோட பேசிட்டு அந்த அம்மம்மாவுக்கான உதவி செய்ய வேண்டாம். இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா களவெட்டி நம்ம அந்த நெல் எடுக்கிற இடத்த வந்து நேரடியாக வந்து இந்த அம்மம்மாவை சந்திச்ச நாம அந்த அம்மம்மாவோட வீடு தான் அந்த இருக்கிற வீடு. விளங்கல.
உங்களோட அப்பாண்ட தம்பி.
அப்பா தம்பி அப்பா தெரிஞ்சுமா உங்களுக்கு?
ஓ சரியா, அந்த கடையில இருந்து இப்போ என்ன கடையை அமைச்சிருந்து வேலை செய்து எனக்கு தெரியும் தானே மகன். அந்த அறிக்கண்ட வீடு வாங்கலாம் போகலி குடியிலடி போகலி.
ஆ ஆ அவடத்த போவோம் அம்மம்மா.
ஓ
இப்போ இந்த அம்மம்மாவோட பேசுவோம் வாங்க. இப்போ நீங்க எல்லாம் வந்து களவெட்டிக்கு போனேன் அங்கே.
ஓமையா, அவனுக்கு தெரியும் தானே மகன். களவட்டி போறான்ட்டு நல்லா தெரியும் தானே. உன்ற வீட்டையும் மத்தியம் பிச்சை எடுத்து வந்து நான் தானே.
ஓ
அவனுக்கு தெரியாதா? அளவுக்கு அப்பாவை தெரியாதா? என்ன தெரியாதா? ஆ தெரியும் தானே.
அது
அப்போ நான் அவர்த்த பார்த்துட்டு யோசிச்சிட்டேன், நம்மளோட பிள்ளை இதுல தெரியும், நம்மள அளவுக்கு தெரியும் இல்லையா நம்மளோட பிள்ளை சொல்லு.
அவங்க கொஞ்சம் தண்ணி போயிட்டாங்க அன்றைக்கு.
நான் அவங்க தண்ணி எடுக்க போய் மகன் நானே அதுக்கு நீங்கள் வைத்தியர்.
ஆ இப்போ அம்மம்மா இப்போ என்னன்னு சொன்னா நான் இவிடத்தை நின்று உங்க ரெண்டு பேரோடையும் பேசிட்டு போறேன், இவிடத்தை நின்று பேசிட்டு போறேன்.
ஓய் ஆ சரிம்மா.
நான் பிறகு ஒரு நாளைக்கு அங்க கூட போயிட்டு வாரேன்.
ஆ ஆ
நான் என்னண்டா அவடத்துல ஒரு அம்மம்மா வந்து ஏழாம் அமெரிக்கா என்ன.
ஓ
அப்போ அவவுக்கும் பார்த்து இப்போ இருபதாயிரம் ரூபாய் காசு இருக்குது, உங்க ரெண்டு இருக்கு தர காசு தான். இங்கே வாங்க அம்மா கிட்ட வாங்க.
சரியா? இருபதாயிரம் ரூபா காசு இருக்குது. உங்க ரெண்டு பேரும் தர காசு பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபா. இப்போ ஐயாயிரம் ரூபா காசு இப்போ அந்த அம்மா அவங்க கொடுக்கணும்.
ஆ
அப்போ கொடுத்து போட்டு மிச்சம் ஒரு பதினையாயிரம் ரூபா தரேன். நீங்கள் ரெண்டு பேரும் புரிச்சு எடுங்க, பிரச்சனை இல்லையா?
சரிம்மா, நீங்கள் தார தாருங்க. சரி, இல்லை பிரச்சனை தார தாருங்க. நீங்கள் நாங்கள் இப்படி அடிச்சுட்டு கேட்குறவங்ககிட்ட நீங்கள் தாரத்தை தான் நாங்கள் பிச்சை எடுக்க போகிறோம்.
ம்.
நாங்கள் எங்களை பிச்சையை போல நீங்கள் எங்களை இளமையை பார்த்தா நீங்கள் தார இல்லாத அதை நாங்கள் சந்தோஷமாக வேண்டி எடுக்கணும்.
ஆ.
இன்னொரு நேரம் வந்து நம்ம மஞ்சள் வாங்கன்னு சொல்லி இன்னும் கூட மிச்ச காசுன்னு சொல்லி நீங்கள் தருவியல்.
ஓ ஓ அதான் அதான்.
இன்றைக்கு பிச்சை எடுத்தால் தான் எங்களுக்கு சாப்பாடு. ரெண்டை புருஷனுக்கு வருது. எனக்கு நான் பிச்சை எடுத்துட்டேன் புல்லு பிடுங்க போகிறேன், களவட்டிக்கு போகிறேன், வீட்டு கூடு நெல்லை விற்க போகிறேன், அப்பம் சுட்டு விற்கிறேன்.
ம்.
நான் எல்லாம் கஷ்ட நிலையாதான் தெரியும்.
ஆ.
ஒரு குமரி புள்ள இருக்குது எனக்குன்னு. நான் ஒரு குடில்ல அந்த வாழ்றேன்.
ஆ.
புல்லு பிடுங்க போகிறான் அந்த புள்ள அந்த புள்ள இருந்து பார்த்துட்டு
ஆனா நீங்க இப்படி ஒரு வார்த்தை சொன்னது எனக்கு சந்தோஷமா இருக்கேன் மாமா. பிரச்சனை இல்லை, அம்மா அம்மம்மா கொடுங்கண்டு.
ஆ ஆ ஓ
சரியா? அப்ப பரவாயில்ல. அப்ப இப்போ அம்மம்மா இப்போ உங்களோட அந்த வாழ்வாதாரத்துக்காக வேண்டி இப்போ உங்களோட தொழில் என்ன தொழில்?
எனக்கு தொழில் ஒன்று இல்லை மனே. புல்லு பிடுங்க நேரம் வந்தா போவேன்,
ம்.
அப்படிதான்.
களவாட்டி நேரம் வந்தா போவேன், மற்ற அப்பம் சுடுவேன்.
ம். ம்.
ஆக்களுக்கு அப்பம் தொழில் நிற்க மாட்டேன், அப்பம் சுடுவேன்.
ஆ.
புருஷனுக்கு வருத்தம். ஒரு கொமரி புள்ளைய வச்சுட்டு நான் ஒரு குடியில் இருந்துட்டு கரண்ட்டும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை. ஆக்கிற விட்டு எல்லாம் ஒரு கர கொழுவி கரண்ட் எடுத்துட்டு நான் ரெண்டு நிலைமையை பாருங்க. இப்போ நான் பிச்சை எடுத்து கொண்டு வச்சு போட்டு நான் வந்து நிற்கிறேன்.
ஆ. அடுத்த அம்மா என்னன்னு சொன்னா, இப்போ நாங்கள் இந்த வீடியோ எடுத்து இப்போ யூடியூப் ஃபேஸ்புக் எல்லாம் போடுவேன். நான் போட்டால் எல்லாரும் பார்ப்பாங்க.
ஓ ஓ பார்க்கட்டும்.
அது உங்களுக்கு பரவாயில்லையா?
இல்லை இல்லை நீங்கள் போடுங்க, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. ஆ.
போடு ஏனடி நான் எனக்கிட்ட இருக்க மாட்டேன் சொன்னா நான் இப்படி போக தேவையில்லை ஐயா.
ஓ.
ஆ இப்படி ஐயா பார்க்கக்கூடிய எனக்கு உதவி செய்வாங்க. நான் இப்படியெல்லாம் கேட்டு வேண்ட தேவையில்லை ஐயா.
ஓ.
அது கடவுளுக்கு தெரியும் என்ற நிலைமை.
ம்.
அப்படியா நிலைமை இப்போ மட்டும் இல்லை மாதிரி நான் இருபத்தாறு வருஷம் கூடி நான் கஷ்டப்படுறேன். ஆறு பொம்பளை பிள்ளைய பெற்று ஆறில் அஞ்சும் கட்டிட்டு ஒன்று வச்சுட்டு இருக்கேன்.
ஆ. ஆ.
ரெண்டு வருஷம் மருந்தம் கிளினிக்கு போய் வேற நான் கிளினிக் கொப்பியெல்லாம் அன்றைக்கி ஒரு மாதம் ரெண்டு தரம் போகிறேன் கிளினிக்கு, ஒரு தரம் போகிறேன், இல்லை பல மாதிரியும் போகிறேன்.
ஆ. ஆ.
இந்த வருத்தம் மாற அவருக்கு தண்ணி வெள்ளம் கொஞ்சம் ஒரு இல்லை நாங்கள் வெளிப்பு குணம் பாரு.
ம்.
அதுலேருந்து நாங்கள் எங்கள் நிலைமை வச்சு நாங்கள் இருக்கோம்.
ம்.
அதான் நிலைமை, உண்மையான விளக்கம் இதுதான்.
ஆ.
ஆ
அப்ப அம்மம்மாக்கு எத்தனை பிள்ளைகள் அம்மா?
எனக்கு எல்லாம் ஏழு பேர். ஒரு பொடி என் கல்யாணம் கட்டிட்டான்.
ஆ. ஆ.
ஆறு பொம்பளை புள்ள, ஆறுல அஞ்சு கட்டிட்டு ஒரு சின்ன ஒரு குடில்மா அங்கிட்டு இருக்குது.
ஆ. இப்போ நீங்க இருக்கிற வீடு எந்த வீடு? ஆ, குடில் வீடு.
குடில்லாம் இருக்கேன் நான், குடில்லாம் இருக்கேன்.
ஆ.
எனக்கு கரண்ட்டும் இல்லை.
ம்.
மக்கள் வீட்டில் இருந்த குழிதான் நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன்.
தனி தனியாக தான் இருக்க நீ?
தனியாக தான் இருக்கேன். என்கிட்ட புரிஞ்சன் என்கிட்ட பிள்ளை நானும் தான் இருக்கேன்.
ஆ.
அப்படி தான் இருக்கேன். நாங்கள் ஒரு ஒரு தரும் இல்லை. அந்த குடியில வந்து பார்த்தாலே உங்களுக்கு எங்களோட வீட்டை வந்து பார்த்துட்டு யோசிப்பியல் எப்படியான வீடுன்ட்டு.
ஆ சரி, இப்போ இந்த அம்மம்மாவோட கொஞ்சம் பேசிட்டோம் அம்மா. அப்போ இவங்களை முடிச்சிட்டு அப்போ நம்ம அவங்களோட வீட்டையும் பார்த்துட்டு வருவோம்.
ஆ ஆ சரிம்மா.
சரியா?
ஆ சரி வாங்க.
ஆனால் ரெண்டு பேரும் கையில நான் ஒரு கொஞ்சம் காசு தரேன், நீங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சு எடுங்க.
ஆ ஆ சரிம்மா.
சரியா? அப்போ அம்மம்மா வணக்கம்.
சரி சரி சரி.
அம்மம்மா, அம்மம்மாவோட பேர் என்ன?
ஆ வணக்கம் ஐயா. கமலா.
கமலா.
ஓ
எல்லாரோட பேரையும் நான் மறந்துட்டேன். அங்கே வந்து நிறைய பேர் இருந்து நீங்க பேரை மறந்துட்டேன்.
ஓ ஓ ம் ம்
இப்ப ஆ மணி.
மணி. ஓ மாமி மணி மாமி என்ன?
ஆமாம்.
சரியா? நீங்க அடுத்து நில்லுங்க வாருமா. சரியா? அப்ப அம்மம்மாவுக்கு வந்து இப்ப கணவர் இருக்கா அம்மம்மா?
ஓமணி அவர் கை நான் என்ன நீ கை கொண்டு இல்லை இந்த குடியில் குமரு பிள்ளை பதினேழு வயது பிள்ளை உண்டு.
ஆ. ஆ.
இதில் ஐயா நாங்கள் இருக்கிறேன். அது என் பிள்ளைக்கு அது மூட்டை அதில் இருக்கிறேன்.
ஆ.
இப்படி தான் வந்து வட்ட வழியை வயல் வழியை எரிந்த நான் பிறகு இது அதனால வட்ட புல்லு பிடுங்க போகிறேன்டா, புல்லு பிடுங்குற நீ வட்ட வழியை வயல் வழியாக நெல் கொட்டை அம்மா அது புறக்கணும் புறக்கிட்டான் ஐயா சாப்பிட்ற அந்த நிலைமையில நான் என்ன இருக்கேன்.
ஓ. ஆ. ஆ.
அவருக்கு கை இன்னும் இப்போ ஐயா வந்து ஓ இப்போ வந்து நான் வரது நிற்கேன்.
இப்போ இன்றைக்கும் போனீங்களா களவட்டிக்கு? இப்போதான் வந்தீங்க. ஆ.
அந்த புள்ள நின்றாள் சொன்னேன் கேட்டு சாமானியன் பஜ்ஜி தந்தாள் குடிச்சிட்டு வரது இருந்த பல யோசிச்சு வச்சிருந்தேன்.
ம்.
அந்த பிள்ளைக்கு வாழ்க்கை ஒரு வார என்னண்டான்னு செய்ய ஊருவா மாசம் தங்க தானே.
ஓ.
அந்த நிலைமையில என்ன பெரிய ஒரு நமக்கு ஒரு ஆர்ஜிக்கா
அப்ப பதினேழு வயசு பிள்ளை இருக்குது உங்களுக்கு. இருக்கிற வீடு இந்த வீடு தான்.
இதுதான் ஐயா, இது இதுதான் இதுதான்.
என்னடாப்பா அந்த அக்கா அட்டா அவடத்தையும் போனா அந்த அக்காவுக்கும் வீடு இல்லை, உங்களுக்கும் வீடு இல்லை, அவங்களுக்கும் வீடு இல்லைன்னு சொன்னா நாங்களும் வாருக்குண்டு செய்யுறு.
ம் நமக்கு இந்த ஏன் நம்மளோட நம்ம அவங்க என்னண்டாலும் ஒரு மாதிரி ஐயா, நமக்கு தான் ஒன்றுமில்ல இருக்கு.
ம்.
அதான் பிரச்சனை. நம்ம அந்த அந்த பிள்ளைகிட்ட எல்லாருக்கிட்டையும் கேட்டு பாருங்க அந்த நிலைமை அப்படி நிலைமை இருக்கு. கையை மேலாண்ட பிள்ளைக்கு அவருக்கும் கையேல புள்ள அவருக்கு வீடு வீடு கண்டாலும் இது வேணும் இல்லடா இருக்கிறதா வீடு வாசல் வேணும் அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கேன்.
ம். இப்போ அடுத்த மாமா என்னென்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு ஏதாவது வாழ்வார உதவிகள் ஏதாவது ஒன்று அரேஞ்ச் பண்ணி தரணும்னா அப்படியான உதவி அரேஞ்ச் பண்ணி தரணும். கொஞ்சம் தொழில் செய்யக்கூடிய மாதிரி பார்க்குறவங்க உங்களை முன் வந்து ஏதாவது இப்போ செய்ய முன் வந்தா அப்படி.
என்ன ஆடு ஆடு ஆமாம் கோழி அது சரிவாய்யா, அது சரிவாட்டு போறாரு.
ஆ.
நம்மளாலே ஏழு ஆடு ஆமாம் மைக்கு எனக்கு ஏழையே ஓ ஏழை இந்த கோழி அங்கே ரெண்டு மூணு கோழி இதுக்குள்ள கிடந்து கிடக்கு அதுக்குள்ள கிடக்கு அது என்ன
ஆ, ஆடு மேய்க்க உங்களால இயலாது. ஆ. ஆ. கோழியும் அந்த வருமானம் இல்லை பிரச்சனை, சாப்பாட்டுக்கு ஓகே.
சாப்பாட்டுக்கு என்னண்டானே உதவி மாதிரி.
ஓ, கோழி கோழியை வளர்த்தா வரும்.
ஓ ஓ அது மாதிரி உதவி செஞ்சா என்னடா நீங்கள் செய்கிற மாதிரி செஞ்சு எனக்கு உதவி செஞ்சாங்க.
ஆ. ம். ஆ. இப்போ உங்களோட அம் அந்த கணவர் எங்கே போயிட்டார் உங்களோட அம்மாம்பா?
அவர் என்ன இப்போலாம் மற்ற வழியை போகிற வழியை போய் நான் இப்படி தான் புறக்கிது.
ஆ.
அவர் ஒரு பக்கம் போகிறோம், நான் ஒரு பக்கம் போகிறோம்.
ஆ.
அப்படித்தான் வழக்கம்.
ம். இப்போ உங்களுக்கு வந்து எத்தனை வயசு அம்மாம்மா?
எனக்கு இப்போ ஐம்பத்தி நாலு வயது ஐயா.
ஐம்பத்தி நாலு வயது.
ஓ அவருக்கு அறுபத்தஞ்சு வயதாகுது.
ஆ. அறுபத்தஞ்சு வயது.
ஆ
இது வளவு எல்லாமே வந்து உங்களுக்கு சொந்த வளவு தானா?
ஓ சொந்த அளவுக்கு சொந்த அளவு தான்.
ஆ, சொந்த வளவு. ம்.
ம் அது அதில் மூத்த இருக்காள், இதில் தான் மக்கிய இருக்காள்.
ஆ.
ஓ
ஆ, உங்களோட பிள்ளைகளாம் இந்த வளர்ச்சிருக்குது. அப்போ இந்த அவங்களுக்கான வீடு எல்லாம் வந்து கொடுத்தது நிறுவனமா?
ஓ வளைஞ்சிருக்கு. அதான் கொடுத்தேன், நிறுவனம் தான் கொடுத்தேன்.
ஆ, நிறுவனம் கொடுத்து.
ஓ ஓ அதான்
ஆ ஆ. சரி சரி. இப்போ இந்த இருக்கிறது வந்து இந்த அம்மம்மானுடைய வீடு. உள்ள இருக்க அப்படியே பார்ப்போம். உள்ள உள்ள பார்க்கலாமாம்மா? உள்ளுக்குள்ள வா, வாங்க, உள்ளுக்குள்ள வாங்க, உள்ளுக்குள்ள வாங்க. என்னன்னு சொன்னா முன்னுக்கு நின்று பார்க்கும்போது இந்த வீட்டை வந்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
இங்கே ம்
ஃபுல்லாக வந்து குடில் களி களி வீடு. ம், சரி, அப்படி வெளியே போவோம். அப்படி இதுக்குள்ள இருக்கிறீங்களா மாமா?
ஓமணி இதுக்கான் ஐயா கிடக்குறேன்.
ஆ, இதுக்குள்ள இருக்குது.
ஓ இதுக்கான் இதுக்கான் படுக்கிறேன், இதுக்கான் சமைக்கிற வேலைக்கிற இதுக்கான் வேறு ஒரு இடத்துக்கு போகிறல.
இவ்வளோ மோசமா இருக்கு மாமா? ஆ.
இங்கே போகிற நாம நம்மளோட குமாரி பிள்ளைங்க எடுத்தது அது இங்கே அது கூட.
ஆ.
ம்
நம்ம இருக்கிற நிலைமை. வாங்க வெளியில போவோம்.
சரி அம்மா, அப்போ என்ன அந்த மணியம்மாவோட வீட்டில் போய் பார்ப்போமா?
பாரு ஐயா, நானும் பாரியா.
வாங்களேன் பார்ப்போம். ஓ வாங்களேன், அவடத்தை பார்த்துட்டு அந்த காசு தந்துடுறேன் உங்கள் ரெண்டு பேர் ரயிலையும்.
ஆ வாங்க. ஆ.
சரி, இந்த பக்கம் ரெண்டு வாரம் இந்த வீடு எப்படி இருக்குப்பா? ஊரறியே கவனம், இப்போ பாம்பு இருந்தாலும் தெரியாது, எனக்கு ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக இறந்து போயிட்டு. எவ்வளோ தெரியும்? ஆ அந்த கல் வீடுலாம் வந்து நிறுவனத்தில் தான் தெரியும். என்ன
இது அந்த பிள்ளை சுத்தமான அந்த அன்பளிப்பாக
ஆ இந்த வாரம் இந்த பக்கம் வந்து இருக்கிற வீடு எல்லாமே வந்து ஒரு நிறுவனத்தை கொடுத்தாங்க. தமிழ் கனேடியன் ரொராண்டோ சாரதி பயிற்றுனர் யார் நினைக்கிறேன். நிறைய பேர் பேர் இருக்குது. வந்து எல்லாம் இணைஞ்சான் கொடுத்தாங்க நினைக்கிறேன். கனடா நாட்டில இருந்து உதவும் அன்புள்ளங்கள் அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, நம்ம இப்போ இந்த அம்மாவோட வீட்டை பார்த்துட்டு அப்படியே போவோம்.
இதான் வீடு. இதில் அரிக்கிறது தான் அந்த பிள்ளைங்க புரிஞ்சானே? இதில் அரிக்க ஒருத்தக்காராங்க தான்.
ம்
இந்த வீட்டில் அம்மா கரண்ட் இல்லாமல் அதுகள் உள்ள ஒரு கரண்ட் எடுத்தா நான் இரு யானை ரெண்டு மூணு பேரும் வந்து அடித்து வேலி உடச்சி போட்டு வீட்டுக்கு இந்த கடை சிவரெல்லாம் உடச்சி போட்டு இதுக்கு போடுறதுக்கு கொண்டு மழையில நான் கொஞ்சம் இருக்கேன். அந்த நிலைமையை பாருங்க. இப்போ தான் பிச்சி எடுத்து வந்து திண்டுட்டு குடிச்சிட்டு இருக்கேன். ஒரு பிள்ளையும் குமர பிள்ளைய மீது அந்த கொடி குடிலுக்குள்ள கிடக்கணும் அந்த பிள்ளையோட என்ன குமர பிள்ளைய வச்சுட்டு இருக்கலாம் ஓட்ட குடிலுக்குள்ள.
ம் ம் சரி சரியா.
ஆ நான் பாரு இந்த நிலைமையை பாரம்மா. ஒரு கதவு ஓடுறதுக்கு ஒரு வேலை ஏறதுக்கு ஒரு இடம் தரு ஒரு உடஞ்ச வேலி கட்டி எனக்கு ஒரு புள்ள இல்லை. வெண்ட நிலைமை சின்ன கடவுளுக்கு தான் தெரியும், நிலைமை ஊர் ஜனத்துக்கு தான் தெரியும்.
ம்
அப்படி கஷ்டப்பட்டு தான் நான் அந்த பிள்ளையெல்லாம் கழிச்சு நான் ஒரு பிள்ளை மூண்டி ஏறி இருக்கேன். நான் கப்பு மூண்டி ஏறி சோ சாப்பிட்டு சாப்பிட்டு தான் பிச்சை எடுத்து கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு இருக்கிறான் மூண்டி ஏறும்.
ம் ம் இப்போ உங்களுக்கு ஏதாவது தொழிலாக இருந்துச்சு நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கா?
அப்படி அந்த நிலைமை போகுதுமா.
அப்போ இங்கே
தொழில் நான் அப்பம் சொல்லுவேன் ஐயா, நெல்லு குத்தி விற்பேன்.
ஆ
நான் எல்லா தொழிலும் செய்வேன் ஐயா. ஆக்கள் கொல்லியும் கொத்தி கொடுப்பேன். நான் கொல்லியும் கொத்தி கொடுக்கணும்.
ஆ கொல்லியங்க கொடுக்குற.
என்ன ஒன்றும் வசதி இல்லாத நேரத்தில் அஞ்சு காசுக்கு வழி இல்லாத நேரத்தில் ஆக்களுக்கு கொல்லி கம்பு கொத்தி கொடுத்தோன்னே தருங்க இருநூறு முந்நூறுரூவா காசு எடுத்து தருங்க.
ம் ம் ம்
அதையும் கொண்டு தான் சில ஒரு ஏழு வருஷத்துக்கு நான் கொல்லி கொத்தி கொடுத்து கஷ்டப்பட்டிருக்கேன். என் புருஷன் மரத்தால் விழுந்த நாளைக்கு மரத்தால் விழுந்தா அவருக்கு முதுகு தோண்ட உடஞ்சி இடுப்பு உடஞ்சி அவருக்கு அது கூட மலிப்பு கூட வந்து அதிலிருந்து நான் கொல்லியும் கொத்தி கொடுத்தேன்.
ஆ ம்
படா கஷ்டமெல்லாம் பட்டிருக்கேன் ஐயா. நான் படிப்பிச்சு பிள்ளையில படிப்பிச்சு அவ அவுட்டன் மற்ற பிள்ளையில ஒன்றை படிப்பிச்சு ஓயல் படிப்பிச்சேன்.
ம்
ஏழு படிப்பிக்கிறது வழி இல்லை.
ம்
அவள் காமஞ்சி வேலைக்கு போகிறா. இப்போ அந்த கஷ்டத்தை நிலையை பார்த்துட்டு அந்த குமர பிள்ளை இருபத்தி ரெண்டு வயசு அந்த பிள்ளைக்கு இப்போ வச்சுட்டு இருக்கேன் நான்.
ம் ஆ
எல்லாத்தையும் என்ன செய்வோம்? ஏன்னா நம்ம நிலைமை நமக்கு தான் தெரியும்.
ஆ
நம்மளோட வீட்டுக்கு நம்மளோட புருஷன் உழைக்க போகணும் தானே நமக்கு சில கொண்டு வர நம்ம பார்த்துட்டு இருக்கலாம்.
அவர் என்ன ஒரு வேலையும் செய்யல?
அவர் வேலை செய்யலையா, கிளினிக்கு போய் வர கிளினிக்கு போய் வர வயசும் போயிட்டு கிளினிக்கு போயிட்டு வர ஒரு இடத்தையும் போகிறோம்.
ஆ ஆ
இப்படி தான் கொஞ்சிட்டு இருக்கிறாங்க வச்சு வச்சு கிளினிக்கு போயிட்டு குளிச்சை போட்டு இருக்கிறேன்.
ம்
நான் தான் கஷ்டப்பட்டு சாப்பாடு கொடுப்பேன்.
ம்
இந்த பிள்ளைக்கு தகப்பனுக்கு நானும் மூன்று பேரும் கொடுக்குறோம்.
ம்
ஒரு தரம் அந்த பெற்ற பிள்ளை இருக்கிற நாங்கள் நான் காட்டினேன் எல்லா பேரும் வளர்ச்சி பார்க்குங்க நேரம் ஒன்றும் இல்லா நேரம் அப்படி தான் மானன்ற நிலைமை போகுது.
ஆ அப்படி
இதில் நான் வாழ்கிறேன் இருந்து ஐயா.
எனக்கு இப்போ இதுக்குள்ளே வந்தது அப்புறம் தெரியுது இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க நம்மளோட இதுக்குள்ளே இருக்காண்டு.
ஆ பார்க்குறேன்.
என்ன பக்கத்து கிராமம் தானே நம்மளும் இப்போ.
ஓ ஓ
ஆனால் நம்ம இப்போ நிறைய இடங்கள்ல நிறைய வீடு திட்டங்கள் எல்லாம் எடுத்து கொடுத்து செஞ்சிருக்கோம்மா.
ஓ
இன்றைக்கு தான் எனக்கு தெரியும் இதுக்குள்ளே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க இருக்கேன்டு.
இருக்காங்க தெரியும் தானேம்மா. இப்போ இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு தான் கூட விட்டெல்லாம் பாரண வந்தா அம்மாட்ட வந்து சாப்பிட்டுட்டு தேத்தண்ணி குடிச்சிட்டு தான் பாறை படத்தை கடையில இருந்து கொஞ்சம் இருந்து ஓட்டு
ம். கடவுளே.
இருந்து
எதிர்க்கு இந்த என்ன வச்சுக்கிற கடை வெள்ளாடி எனக்கு வெள்ளாடி போகிறேன் இல்லை படத்தை ராணியர் முதலாட்ட கடைக்கு எதிர் இருக்கிறேன்.
விளையாடி.
சதானந்த கடை தெரியாதா?
ஓ ஓ ஓ
நான் மச்சல் மச்சல் என்ன கூறி போடுவோம் அது வேறு ஒரு ஆள் தான் வேறு ஒரு ஆள் தான் தம்பி.
ஆ, இல்லை இருக்காங்க தங்கச்சாங்க இருக்காங்க.
அது இல்லை புள்ளியல் இருக்கு, பொம்பளை புள்ளியல் இருக்கு ரெண்டு எனக்கு தெரியும்.
ஆ
நான் வந்து இந்த தரம் தான் கடை வீட்டு வந்து அண்டைக்கு வந்து வாத்துட்டு நான் கிரி வந்தம்மா.
ஆ கடையில்.
அண்டைக்கு வந்து வாத்துட்டு காலையில் சில இல்லை தண்ணி சாணம் குடித்தான் பாரண என்ன வெள்ளா செஞ்சு ஓடிக்கண்டா எனக்கு தாரதுகள் நல்லா எடுத்துட்டு வார வேகு ஜாமன்றது விட்டு போய்தான்.
ம். ஓ.
நான் தம்பியில் விடண்டி எழுவேன். நான் தங்க பெரிய வேற எழுவேன். நான் வருதான்
ஆ, என்ன செய்யறோம்மா கடவுளே.
என்ன நேரம் நம்மட கஷ்டம்
இப்போ என்னண்டா ஒன்று இந்த அம்மாவோட ரெண்டு அப்புறம் அந்த அக்காவோட மூன்று பேர் வந்து இப்போ வீடு வந்து கேட்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. உங்களோட மூணு பேர் நிலைமை கடும் மோசமா இருக்குது.
என்ன பாரும்மா
என்னண்டா
இப்போ யாருக்கு நம்ம செய்யற இதுக்குள்ள என்னண்டா இப்போ உதவி அடுத்த அம்மா இப்போ நீங்கள் நினைக்க கூடாது இந்த பொடியை நினைச்சா செய்யலாம்ன்றது.
ஓ ஓ சரி.
ஆனா அது பிள்ளை நான் மட்டும் நினைக்க கூடாது.
ஓ ஓ ஓ
இப்போ இந்த பார்த்து கொண்டு உறவு கட்டாயம் நினைக்கணும். நினைச்சாதான் நான் உங்களுக்கு செய்யலாம்.
ஓ
இப்போ நாங்கள் வந்து உங்களோட கஷ்டங்கள் உங்களோட நிலைமையை வந்து வழி கொண்டு வரதான் முடியும்.
ஓ ஓ
மற்றும்படி நானா முடிவெடுத்து நானா செய்யவே இல்லாது.
செய்யலாது. ஆமாம்.
வந்த வகையில் இப்போ நான் இந்த ஆளுக்கு தான் சொல்லலாமா.
ஓ
இப்போ மூன்று பேர்ல சில நேரம் மூணு பேருக்கும் வீடு வராமலும் போகலாம், மூன்று பேருக்கும் வரலாம், சில வேளையில மூணு பேர்ல ஒரு ஆளுக்கு வரலாம், சில நேரம் மூணு பேர்ல ரெண்டு பேருக்கு வந்தாலும் வரலாம்.
ஓ ஓ வரல வரல.
அது ரெண்டு வகையில இல்லை.
ஓ
அப்படி வந்தா அம்மம்மா செஞ்சுதாரன், இல்லையா ஒண்ணுங்க வைக்கலாது.
ஓ நான் என்ன கோய்க்கிறேன் உங்களால் ஏண்டா உதவியை செய்யல நீங்கள்.
ஓ ம்
எனக்கு வீடுண்டான் சரியாமா, இதுக்கு இல்லை ஒரு தகரத்தையே நான் சரியாமா கல்யாணம் செஞ்சா நான் கட்டிட்டேன்டானம்மா. நான் ஒரு பிள்ளை கதவையும் போட்டு இருப்பேன். நான் இந்த குமரி பிள்ளைய படித்த பிள்ளைய வச்சுட்டு இருப்பேன் நான்.
ம் ம்
அப்படியா நிலைமை மாண்ட நிலைமுறை ஒரு கதவு ஓடுறது கொண்டு மழையில மண்ண பாருண்ட வீட்டு நிலைமையம்மா என் புள்ளொண்டு இருக்கு என் புருஷனுக்கு வருத்தம். உங்களால் ஏண்ட உதவி செஞ்ச உங்களால் ஏழு மனுஷனா அரைக்கிற வாசனை தான் நான் என்னண்டா செஞ்சு ஒரு கதவை போட்டுமான் ஒரு சிவரை வச்சு நான் செய்ய ஒரு கரண்ட் எடுத்து வைப்பேன்.
ம். சரியாம்மா பாப்போமே. சரியா ட்ரை ஒன்று பண்ணுறேன், கிடைச்சா கண்டிப்பாக செய்தானே.
ஆ சரிம்மா, நான் சரிம்மா.
அப்புறம் பாப்பம்மா.
பாரும்மா, பாரு பாரு வீட்டை பாரு ஐயா,
என்னண்டா முன்ன ரெண்டு பார்க்கும்போது உள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை.
பாரு
அப்போ எல்லா வீட்டையும் நாங்கள் முன்னும் கடப்பில் ரெண்டு பார்த்துட்டோம். அந்த வகையில் இதை ஒரு பார்த்துட்டு அப்படியே போவோம்.
பாரும்மா பாரு.
ஃபுல்லாக களியெல்லாம் இருக்கணும்.
பாரும்மா இந்த பாருமா, இங்கே இங்கே ஓமா தூக்கி
அதை அப்ப தூக்கி தான் வைக்கணுமா? ஆ.
ம் இந்த அந்த சாத்திட்டு கிடக்குறேன், எதுக்குள்ள கிடக்குறேன், இந்த பிள்ளையும் போட்டு இதுக்குள்ள கிடக்குறேன்.
ம்.
இந்த பாருங்க அந்த வீட்டுகளை.
பாருங்க, இந்த வீடு எல்லாமே வந்து பொம்பளை புள்ளி இருக்கிற வீடுகள் தான். மூன்று வீடும் அப்படித்தான் இருக்குது. மூன்று வீட்டுல எனக்கு நண்டுமே.
இது ஆக பெரிய மோசமா இருக்கும் இந்த நிலைமை.
ம்.
இந்த வீட்டை பாரு, மழை பெஞ்சு கண்டாமா ஓட்ட தர ஒழுகு தண்ணி ஏனத்தை வச்சுட்டு இறைச்சி இறைச்சி கொண்டுட்டு இருக்கிறாமா. நான் அப்படியா நிலைமையா இருக்கேன்.
ம்.
அப்படி இருக்கிற மாட்டேன். அவர் யானை வர பயத்துல இருக்கிற யானை வருது அந்த சொன்னாங்க ஆக்கல யானை வந்துட்டான். அந்த வீட்டுக்கார பிள்ளை கூப்பிட்டு சரி யானை வருது கவனப்பட மாட்டேங்கி முன்னொரு தரம் வந்து நினைக்கிற செவர அடிச்சு உடச்சி போட்டு மர கடப்படைச்சி உடச்சி போட்டு மர பேருக்கு ஒரு அடிச்சு யானை அடிச்சு வேலியில தொங்கிட்டாருல அடி யானை மிரிச்சிருக்கும் போட்டு அவரை பத்த போட்டு மூன்று வரை பந்தி கண்டேன் இவ்வளவுக்குள்ள யானை.
ஆ. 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 யானை வந்து கடுமையா வந்து இப்ப உலாவி தெரியுது.
ஆ மூன்று வரை பந்தி.
சரி, இப்ப லெக்கெல்லாம் போய் பட்டா சரி.
ஓ சரி, அதுல இருந்து ராவு எலிகள் வந்து அஞ்சு படுக்கோணாங்க கதவு இல்லை அவுட்டுக்குள்ள. நீங்க எங்கிட்ட வந்து படுங்கண்டி எலிக்க ராவு.
ம். ஆ.
நான் வந்து அடிச்சுட்டு போட்டு மூட்டு ஜீவன் தானே செத்த சாகுற என்ன செய்யல, நம்மளோட கஷ்டம் இல்லையா, நம்மளோட வீட்டுக்குள்ள கிடக்கும் கண்டுட்டு கிடக்கம்மா. நம்ம என்னம்மா செய்யறது விட இது ஆண்ட நிலைமை.
ம். அடுத்த களவெட்டி போற நீங்க எல்லாரும் வந்து சாப்பிடுனீங்களா?
நீ சாப்பிடல குளிக்கலம்மா.
அப்ப காலையில சா என்ன சாப்பிடுவீங்க?
காலையில சோறு சாப்பிட்டுட்டு போறேன் ஐயா, சாப்பிட்டுட்டு போறேன்.
ஆ.
நான் வந்து மதியம் ஒன்றும் இல்லை ஐயா, ஒன்றும் இல்லைம்மா.
மதியம்? மதியத்துல ஒன்றும் இல்லை. அப்புறம் இரவையில வந்து சமைச்ச சாப்பாடு.
சமைச்சு சாப்பிட்றேன். என்ன அப்பா மாதிரி நீங்க வந்தீங்களாண்டா அவடுத்து ஓடி வந்து வந்து நான் வந்து நீ தனி சமைச்சு நீ சாப்பிடு, நீ குளிச்சு வேலையை விடுமான்னு.
வா. ம்.
அதுக்குரிய இது ஒன்றும் இல்லாம இருக்கு. நம்ம நிலைமை யார்கிட்ட சொல்லுவோம்மா? கடவுளுக்கு தான் தெரியும் எந்த நிலைமை, இன்னொருத்தருக்கு தெரியாதுமான்.
என்னம்மா?
அந்த
ஆ.
நான் இல்லை, நான்
ஆ, அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. ஆ, சாப்பாடு இல்லாம இதுதான் என்று சொல்றாங்க, அது வேற விஷயம். சரியா மாமா, அப்ப நாங்க போயிட்டு வேண்டாம், டைம் ஆகுது. இப்ப நம்மளும் போகணும் வேண்டாம்.
ஆ சரிம்மா. ஓ ஓ அங்கிட்டு தானே யானை வரும்.
இல்லாட்டி அங்கெல்லாம் ஞானு நான் அங்கெல்லாம் ஞானு, நாங்க இருக்கிற ஏன் ஞானு.
ஓ ஓ யானை கும்ப ஓமான் தெரியும்.
ஓ. அப்ப இந்த வாங்க மாமா.
அம்மா இல்லை, நான் மாமி உங்களுக்கு.
ஆ. இதுல இருபதாயிரம் ரூபாய் இருக்குது. உங்க ரெண்டு பேரும் பத்து பத்தாயிரம் கொண்டு தான் கொண்டு வந்தேன். நான் ஒரு ஐயாயிரம் ரூபாய் நம்ம மாட கையில கொடுக்கேன்.
ஆ சரிம்மா.
இதுல பதினையாயிரம் ரூபாய் இருக்குது.
ஆ
அப்ப இந்தாங்க, இதுல ஐயாயிரம் ரூபாய் இருந்தா கொடுங்க. இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு மாமா.
ஆ
நீங்க இதுல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அம்மாவோட கையில கொடுக்கணும்.
ஆ சரிம்மா.
சரியா?
ஆ சரி, நான் கொடுக்குறேன்.
ஒரு சரி பாருங்க, சரியானே?
சரிம்மா. நான் சரி, நான் பத்து இருக்குது.
ஓ, பத்து ரூபா அந்த அம்மாவோட
ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா நான் கொடுக்குறேன். ஒரு அரை ஏழாயிரத்தி அஞ்சூறுவா, ஏழாயிரத்தி அஞ்சூறுவா.
ஏழாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரத்தி அஞ்சூறு எடுங்க. சரியா?
ஆ ஆ சரி.
அப்ப அடுத்து என்னன்னா, இந்த உதவி அம்மம்மா ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அம்மம்மா செய்திருக்காங்க.
ஆ
ஒரு அம்மா செய்திருக்காங்க.
ஆ ஆ
அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப்பில் அவங்களோட அடையாளம் காட்டுறதுக்காக வேண்டி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஐந்து.
ஆ
அப்ப அந்த அம்மா வந்து உங்களை பார்த்து கொண்டு இருப்பாங்க. இப்ப அந்த பக்கம் அப்படி திரும்புங்க திரும்புங்க.
ஓ ம்
அப்ப அவங்க வந்து உங்களை பார்த்து கொண்டு இருப்பாங்க.
ஓ
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
எனக்கு அவளுக்கு நன்றி. எவ்வளவு செஞ்சது உதவி செஞ்சு எங்களுக்கு நன்றி. இன்னும் மேல் மிதம் எங்களுக்கு எங்களை வீட்டோட இப்போ செஞ்ச ஒரு அரைவாசி கண்டா நான் போட்டு தந்தாங்கண்டா எங்களுக்கு இதை விட கடவுளுக்கு ரெண்டாவதா நான் மன்னிச்சு கொள்வேன்.
ம். ம்.
ஐயல மிச்ச நன்றி செஞ்சிருந்தாங்கடா எனக்கு.
சரி அம்மா, ஓகே. அம்மா அம்மா என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க அவங்களுக்கு?
இவ்வளவு செஞ்சது எங்களுக்கு அளவுக்கு சந்தோஷமா எவ்வளவுக்கு இதாக இருக்கு ஐயா. எங்களுக்கு நல்ல மாதிரி எங்களுக்கு இது செஞ்சது எங்களுக்கு அளவுக்கு நன்றிமா இருக்கும்.
ம். ம்.
ஓ இது
இதைத்தான் இப்போ எனக்கு புண்ணியம் கிடைக்கும். எனக்கு அரை தகரம் நான் பண்ணிட்டு நான் போட்டுட்டேன். நான் இப்போ வார மாறிக்கு.
என்னண்டாங்க?
சரி அம்மா, சரி ஓகே பாப்போமே. அவங்ககிட்ட கழிச்சு பார்க்கன் ஏதாவது கிடைச்சாமம்மா கொண்டு தரணையா.
ஆ
அப்போ நான் போயிட்டு வரேண்ணா.
ஆ சரிம்மா. ஆ சரி, போயிட்டு வாம்மா. நாரு ஆ போயிட்டு வா, போயிட்டு வா.
ஓ போயிட்டு வரேண்ணா. சரி ஒன்றும் யோசியா இருங்க.
இல்லை இல்லை, போயிட்டு வாப்பா, போயிட்டு வா.
ஓ அப்போ நாங்கள் போயிட்டு அந்த அம்மம்மாவுக்கு வந்து இந்த மீதமாக இருக்கிற இந்த ஐயா அப்படி கொடுத்துட்டு அப்போ நாங்கள் அப்படியே போயிட்டு வரோம்.
ஆ ஆ சரிம்மா.
சரி மாமா வாரம்மா.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
சரியா கவனமாக இருங்க.
ஆ ஆ சரி.
பாப்பா சந்தர்ப்பம் கிடைக்கக்குள்ள வாரணும் சரியா?
ஆ சரிம்மா, வந்து தெரியும் தானே இப்போ?
ஓ ஓ சரியா.
நான் போனேன், கலட்டு வழியே போனேன். மச்சான் எல்லாம் நல்லா தாங்க நான் போய்க்காங்க.
கடவுளே.
அதேண்டா எங்களை கழிச்சு கழிச்சு வைக்காங்க.
சரியாம்மா சரி
எல்லாத்துலையும் எங்களை ஏன் கழிச்சு வச்சாங்க? ஓ இதுக்கும் தெரியும் அவங்க கழி வாட்டி, நானும் பாவலும் நான் கழி வாட்டிக்க.
சரியம்மா. நீங்கள் இல்லை இல்லை நான் திரும்ப இல்லை திரும்ப வருவேன் மாமா.
மற்ற எல்லாரும் கொடுத்து தாங்க
நான் திரும்ப வருவேன். நீங்கள் போய் அப்படி போய் இல்லையா? சரியா நான் திரும்ப வருவேன்.
தெரியுமா? எல்லாரும் கொடுத்து தாங்க. இந்த நானும் மனுஷன் நான் கழி வாட்டேன்.
நான்
நாங்கள் நம்பி யாரும் தெரியும், தனித்தனியாக தெரியும்.
இல்லை அம்மா நான் திரும்ப வா அக்கா சொல்லுங்க சரியா? அம்மாம்மா நாங்கள் திரும்ப வருவோம் அம்மா. என்ன நான் வருவேன், சூறா வருவேன்.
பாப்பம் அது கொடுத்தாக்க திருப்பி ஒன்று கொடுக்க போறீங்களா அந்த காசை?
இல்லை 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 திரும்ப உங்களுக்கு தான் கொண்டு வருவேன் நான்.
கொடுத்தாக்க திருப்பி கொடுங்க அந்த காசு. எடுக்க எங்களை தரல வாங்கி கொடு.
இல்லை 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 அப்படி இல்லை உங்களுக்கு.
அந்த எடுக்கிற சாமான் இந்த வார சாமான் கூட எங்களுக்கு ஒரு சாமான் தாராங்களா? அது
ஆ ஓகே. இந்த அம்மம்மாவுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு போவோம். என்னென்னு சொன்னால் அவடத்தை நிற்க நிற்க இப்போ நிறைய பேர் வந்து கொண்டு இருக்காங்க. எனக்கு வந்து அந்த சமாளிக்கிற கடும் கஷ்டமா இருக்குது. சரி ஓகே பிரச்சனை இல்லை வா. என்னென்னு சொன்னால் அந்த அவங்களும் வந்து ஒரு அவங்களோட மன வைராக்கியத்தில் அப்படி பேசி கொண்டிருக்காங்க. கவலை தானே அவங்களுக்கு எல்லாருக்கும். சரி நம்ம இந்த அம்மம்மா சந்திப்போம். இப்போ இந்த அம்மம்மாவினுடைய அக்காவும் வந்து இந்த நின்று கொண்டிருக்காங்க, அதாவது மகள். அப்போ அக்கா வணக்கம் அக்கா. அப்படி அப்படி நின்று கொள்ளுங்க தெரியுது. சோகமா இருக்கீங்களா?
ஓமையா.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு அக்கா?
முப்பத்தெட்டு வயசு.
முப்பத்தெட்டு. இப்போ இந்த அம்மம்மா வந்து பார்க்குறதெல்லாம் யாரு?
நான் தான்.
நீங்கள் தான் பார்க்கீங்க. இப்போ உங்களோட தொழில்?
ஓமையா. தொழில் என்னய்யா, கூலிக்கெல்லாம் வருகிறது.
ஆ ஆமாம்மா நாங்கள் திரும்ப வருவோம் ஆமாம்மா.
மற்றது நாங்கள்
ஒரு கல்யாணம் காட்டியா?
கொண்டு வந்து கொடுத்து விட்டேன் மாமா எல்லா காசையும்.
அது சரி, ஒரு பிள்ளையும் கல்யாணம் காட்டியா? அது அதுல வாவியம் போகுது
சத்தம் போட்டு பேசாங்க ஆக்க சண்டை கேட்பறாங்க.
தெரியுமா?
சரியாக்கா என்னடா நாங்கள் திடீர்னு வந்திருந்தானே. அப்போ அம்மம்மா வந்து அந்த பேசின பேச்சில் எனக்கு ஒரு மாயா போயிட்டு அப்போ அவங்கள தான் சந்திச்சு அவங்களுக்கான உதவி தான் செய்ய வந்து நாங்கள். அதாவது அந்த ரோட்டோரமாக கண்ட நான் இல்லை இல்லை
ஆரம்பமாவையா?
எங்களை எங்களை நம்ம ரூம் நடந்து நமக்கு
அப்போ அவங்கள தான் செய்ய செஞ்சு வந்து அப்போ உங்கள்கிட்ட வந்த உதவிகளை கொடுத்துட்டோமாக்கா. இதில் சின்ன தொகையை கொடுத்து விட்டு போகிறோம். நாங்கள் திரும்ப வாரோம். சரி அந்த பேசுகிறதுக்கு இதுக்கான டைம் இல்லை எனக்கு. நிறைய பேர்லாம் மலைஞ்சு பண்ணிக்காங்க. சரியாக்கா நாங்கள் போயிட்டு வரோம். அந்த வீடியோ எடுத்து போகிறதுல பிரச்சனை இல்லை தானே அம்மம்மாவை? அம்மா பரவாயில்ல தானே?
இல்லை இல்லை இல்லை.
சரி ஓகே. அம்மம்மா அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா ஒன்று?
ஆ ஆ
ஆ சரி, இதில் இந்தாங்க, இதில் ஐயாயிரம் காசு இருக்குது, இதை வச்சுக்கொள்ளுங்க. பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
ஆ
சரியா?
கண் தெரியல.
ஆ கண்டே இல்லைன்னு. ஆ சரி, உங்களோட மகள், உங்களோட அக்கா, உங்களோட பேர் என்னக்கா? நீங்கள் பேத்தியா? இந்த வாங்க, இந்த மைக்கை கொஞ்சம் பிடிங்களே, கிட்ட பிடிச்சி பேசுங்களா. அப்போ சரியாம்மா, இந்த காசை உங்களோட பேத்திட்ட கொடுத்து போட்டு போகிறோம்.
ஆ ஆ ஆ
சரியா? இதில் வந்து நீங்கள் இந்த மா ஏதாவது உங்களை மருந்து ஏதாவது வேண்டி வேண்டி சாப்பிடுங்க.
ஆ
சரியா?
ஆ
உங்களுக்கு தேவையானதை வேண்டி சாப்பிடுங்க.
ஆ
பேத்தி, உங்களோட அக்காவோட பேர் என்னக்கா?
காந்ததேவி.
காந்தருவி.
ஓமையா.
ஆ உங்களோட காந்தருவி அந்த பேத்திட்ட கொடுத்துட்டு போகிறோமா?
ஆ ஓ இல்லை.
சரியா? கொடுக்கலாம் தானே அவங்ககிட்ட, பிரச்சனை இல்லையா? ஆ சரி, இந்தாங்க அக்கா. என்னண்டாக்கா, இந்த உதவியாக்கா ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு அம்மா வந்து உதவி செய்திருக்காங்க. அந்த அம்மாவோட அம்மாவோட பேர் வந்து குறிப்பிட விரும்பாதா, பேர் குறிப்பிட விரும்பாதா, அந்த அம்மா அடையாளம் காட்டுறதுக்காக வேண்டி அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப்பில் நாங்கள் சொல்லியிருப்போம் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஐந்து. இப்போ அந்த அம்மாவுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்களா அக்கா? இந்த உதவி செய்தவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவிகளுக்கு ஒரு நன்மை அடையும் ஐயா.
ம்
இப்படி உதவி செஞ்சாங்கன்னு அவிகளுக்கு ஒரு நன்மை தானே.
ம்
இயலாத ஆட்களுக்கு இப்படி உதவி செய்கிறது ஒரு நன்மை.
ஆ ம் சரி, ஓகேக்கா, ஒன்றும் யோசிக்காதீங்க. நாங்கள் பிறகு ஏதாவது உதவிகள் கிடைச்சா உங்களுக்கு கொண்டு வாரோம். அம்மம்மா வந்து பார்த்து கொள்கிறோம்.
ஆ சரி.
அவ இருக்கும் வரைக்கும் சின்ன சின்ன உதவிகளை செய்து இப்போ நாங்கள் வந்து இப்போ நம்பிக்கையாக வந்தால் சொல்ல முடியாது, சொல்கிறோம்.
ஆ சரி. ம்.
ஏண்டா உதவி கிடைச்சாதான் நாங்கள் கொண்டு கொண்டு தரலாம்.
ஆ சரி.
சரியாக்கா?
ஆ.
அப்போ அம்மம்மா, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஆ
வேறு ஏதாவது பேச விரும்புறீங்களா?
போயிட்டு வாப்பா.
சரியா, போயிட்டு வரோம்.
ஆ உனக்கு சந்தோஷம் தான், வருத்தம் தான் என்ன எல்லாருக்கும் பெரிய சாமான் தானே வருந்தும்.
சந்தோஷமா? இப்போ சந்தோஷம் தானே? ஆ ஆ ஓ ம் அதான் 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 எல்லாருக்கும் அதே நிலைமை தான்.
இன்று இன்றைக்கு நாளைக்கு நாளை பப்பையோ நிலைமை தான்.
ம்
என்னையிலே போகிறான்,
ஓ
மாண்டு கூப்பிட்டா போகிறான், படத்தவர் கூட கூப்பிட்டாருட்டா போகிறாமனே என்ன.
ம் சரி, ஓகே, ஒன்றும் யோசிக்காதீங்க மாமா. எங்களுக்கு டைம் ஆகுதம்மா, இதுக்கு பேர் நின்றா ஜான பிரச்சனை. ஓ நான் நாங்கள் இருக்கிற இடம் அப்படியான இடம்.
ஓம் ஐயா.
நாங்கள் பிறகு வாரணையா?
அப்பா ஓப்பா ஓமாப்பா.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இந்த ஓ ஓ நாங்கள் போயிட்டு வரோம்.
ஜா ஞானமானி நாங்கெல்லாம் ஜாகிரதை, நாங்கள் போகட்டும்.
ஆ
நீங்கள் ஆனைக்கு பயந்து நீங்கள் பயந்து ஓடுங்க மக்கள்.
ஓ சரி, ஓகே. சரி, ஓகே. நாங்கள் இப்போ இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்கள் உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. அவசர அவசரமாக அந்த வீடியோ முடிச்சு கொள்கின்றேன். அப்போ இந்த இடத்துல வந்து நிறைய அக்கா அவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு கஷ்டம், பக்கத்தில் நின்று கொண்டு இருக்காங்க. எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னே தெரியல. கண்டிப்பாக வந்து திரும்பியும் வருவேன் என்ற ஒரு வாக்கு கொடுத்துட்டு தான் இந்த இடத்திலிருந்து நான் போகிறேன். இப்போ இந்த என்னை வந்து சுற்றி அதான் திரும்ப சுற்றி நின்று கொண்டு இருக்காங்க.
வருவா மகன், நீ வருவா.
அப்போ நான் போயிட்டு வரேன். அப்போ ஒரு அவசர உதவி என்று சொன்னதால் அப்போ நாங்கள் வந்து இதை வந்து கொடுத்துருந்தோம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. இப்போ என்னால் வந்து இந்த கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளலாம் போயிட்டுது. சரி, ஓகே. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கணும். கண்டிப்பாக வந்து வீடியோவில் பயிருங்க. பயிர்வது மூலமாக மேலுமான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த வகையில் அவங்கள உதவி செய்ய முடியலையென்றா உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட தெரியப்படுத்தி அவங்களை பயிர்வது மூலமாக உதவிகள் கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டு ம் சரி அக்கா, நாங்கள் போயிட்டு வரோமா.
ஆ சரி ஐயா.
இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றோம். பாய்.
எல்லாம் வரும்.
ஓ ஓ நான் போயிட்டு வரேன்.
நீங்கள் போயிட்டு வா.
வேண்டா, இது டைம் ஆகாமப்பா அப்புறம்.
ஓ போயிட்டு வா. ஓ சரி சரி, நீ போயிட்டு வா.
ஆ ஆ
என்ன ஃபுல்லா நீ போயிட்டு வா. இந்த முறை வந்து பார்த்தா நம்ம கவனி மற்ற எடுத்து பார்த்து ஓ போயிட்டு வா.
ஆ சரியா, ஓகே ஓகே. ம் ஓகே.
இங்கே மட்டும் போகணும்.
நாங்கள் இப்போ வெள்ளாளி போகணும்.
விளையாட விளையாடி
ஓ வெள்ளாளி நான் இருக்கிறேன். தானிய கடையடி.
நானே இங்கே முதுகு.
ஓ வாரணா.
ஓ போயிட்டு வா.
ஓகே. ஆ சரி சரி ஓகே. வாராம போயிட்டான்.
எங்களையும் கவனிங்க, எங்களையும் பாருங்க.
ஓ நான் திரும்ப வருவேன் மாமா, சரியா?
அந்த மாதிரி உள்ள எனக்கு ஒரு உதவியும் இல்லை எங்களுக்கு.
ஆ எவ்வளோ தெரிக்கிறீங்க?
பக்கத்து வீடுமா
ஆ நான் வரக்குள்ள மாமா அப்புறம் கேட்டுட்டு வாரேன், சரியா? சரியா மாமா, ஒன்றும் கோவிச்சு கொள்ள என்ன, எனக்கு டைம் ஆயிட்டு.
ஏம்மா கோயில் நீங்க
ஓ என்னடா என்னோட இருந்த தாமாம்மா கொடு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், சரியா? திடீரெண்டு அவசரத்தையாக வந்திருந்தேன். நான் திரும்ப வாரேன், சரியா மாமா?
திரும்ப வந்து எங்களை சந்திக்கணும் இனி.
ஓ திரும்ப வந்து நான் சந்திப்பேன், சரியா? வாரேன் வீட்டுக்கு.
அந்த பக்கத்து வீடு, அந்த வாழ் வாழ் பக்கத்து வீடு.
ஆ சரி சரி, வாரணா மாமா. கவனா போயிட்டு வாங்க நீங்கள். ஆ சரியா?
நாங்கள்
ஆ ஆ சரி மாமா, வாரம்மா. ஆ.